என்ன பண்ணா வந்து தங்கம் சேரும்?
இந்த உலகத்தில் மற்ற சொத்துக்களை விட தங்கம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா அந்த தங்கம் சம்மந்தப்பட்ட மதிப்பை வச்சு தான் அந்த நாட்டுடைய பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களை கணக்கிடக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரியான சிறப்பு நிறைந்த இந்த தங்கம் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து பிறக்கும் பொழுதே குடும்பத்தில் செல்வ செழிப்போடு கிடைக்குது. இன்னும் சில பேர் வந்து பிறந்து படித்து உத்தியோகம் போய் கஷ்டப்பட்டு சம்பாரித்து தங்கம் வாங்கக்கூடிய அமைப்புக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது கால் குண்டுமணி கூட தங்கம் இல்லாமல் இருந்தால் கூட அவங்க வாழுகிற வாழ்க்கையில் கழுத்து பிடிக்காமல் தங்கம் போடக்கூடிய தகுதி கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு வந்து பல்வேறு விதமான யோகங்கள் ஜாதகப்படி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஜாதக ரீதியாக பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சாதகமாக இருந்தது அப்படின்னாலோ, அல்லது வந்து இந்த அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமாக இருந்தது அப்படின்னாலோ, அல்லது அசுரகுரு தேவகுரு சம்பந்தப்பட்ட இரண்டு கிரகங்கள் இணைஞ்சிருந்துன்னு வைங்களே, ஆச்சரியப்படும்படியான வகையில் தங்கம் சேருது அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை.